ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பர்ஃபி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அதே அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சட்டி சூடாக இருக்குது. அந்த சர்க்கரையை போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை கரையிறதுக்கு மட்டும். லேசாக அந்த மாதிரி கரைஞ்ச உடனே திருவி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். நல்லா அந்த சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி சேர்ந்து வர வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், கையை எடுக்காமல். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தேங்காய் வந்து திருகிக்கணும். அந்த சிகப்பு கலர் வராமல் திருகினா தான் வெள்ளையாக இருக்கும். இல்லைன்னா கட் பண்ணினா அந்த சிகப்பு கலரை இப்படி தோலை மேலே உள்ள தோலை சீவிட்டு மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வீட்டிலே செஞ்சோம்னா நல்லா கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு தேங்காய் மூடி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கே இவ்வளோ வருது. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஏலக்காய் அளவு பொடிச்சது போட்டுக்கிறேன். பொடிச்சு அதை கிண்டி விட்டுக்குவோம். அதான் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன் வாசத்துக்கு. கொஞ்சம் ஒட்டாமலும் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை கிண்டி விட்டுக்குவோம். இந்த தேங்காய் பர்ஃபி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு போகும்போது இதுதான் ஃபஸ்ட்டு வாங்குவோம் ஸ்நாக்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த தேங்காய் பர்ஃபி. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பதம் வரும். இப்படி கிண்டும் போது சட்டியில் ஒட்டாது. இப்போ எடுத்துக்குவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து அந்த தட்டில் போட்டுக்குவோம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் இப்படி எடுத்து வச்சுக்குவோம். ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் முந்திரி துருவி வச்சுருக்கேன், அதை மேலே தூவிக்குவோம். உங்களுக்கு வேணும்னா இருந்தால் தூவிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். முந்திரி இருந்துச்சு, டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால நான் தூவி விட்டு இப்படி சூடோடு தூவி விட்டுட்டா அதில் நல்லா ஒட்டிக்கும். ஆறட்டும், கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்குவோம். கொஞ்சம் ஆறினோடனே இப்படியே இல்லை கோடு போட்டு வச்சுக்கலாம். அப்படி இந்த மாதிரி பீஸ் போட்டு இப்படி வச்சுக்கலாம். எடுக்கிறது நல்லா ஆறினோடனே எடுப்போம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் நான் சொன்ன கரெக்டான அந்த பதத்தோடு எடுத்துடணும், இல்லைன்னா முறிஞ்சிரும். அப்படியே சர்க்கரை வந்து ஒரு மாதிரி முறிஞ்சு போயிடும், சாஃப்டாக கிடைக்காது. உங்களுக்கு எப்படி ஷேப் வேணுமோ அப்படி கட் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸி செய்கிறதும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.